ஹலோ மக்களே, அஸ்வந்துக்கு நீங்கள் எப்படி சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூணு வயசில் சைக்கிள் வாங்கி கொடுத்தோம். பெடல்லாம் பண்ண தெரியல, நாங்கள் தான் தள்ளிட்டு போகணும். சைக்கிளோட சைட் வீலுக்கு டோர் மேட்டை அடியில் வச்சுட்டா பேக் வீல் வந்து கீழே டச் ஆகாது. அப்போது வண்டி வந்து மூவ் ஆகாது. அப்புறம் அவன் காலை வச்சு நான் என் கையால் சுற்றி விடுவேன். இப்படி தான் நான் பெடலிங் வந்து அவனுக்கு ட்ரைன் பண்ணேன். எவ்வளவு ப்ரெஷர் போடணும்னு தெரியாது அவங்களுக்கு. வெளியே ரோட்டில் நிறையா கொடுத்தேன். எவ்வளோ நாள் கொடுத்துருப்பேனே தெரியாது. ஃபோர் இயர்ஸாக சைட் வீல் வச்சு மட்டும்தான் அவன் கற்றுக்கிட்டான். ஒரு பக்கம் மட்டும் சைட் வீல் எடுத்தேன். ஓரளவுக்கு ஓட்ட ஆரம்பித்தான். ஸ்டார்டிங்கில் வீடியோவில் பார்த்தீங்கல்ல, எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் அவனாக ஓட்டினான். ட்ரைலத்தானில் ஃபைவ் கிலோமீட்டர் சைக்கிளிங் பண்ணியிருக்கான். Swimming five hundred metre, cycling five kilometre, running two point five kilometre. Normal குழந்தைங்களும் இவங்களும் சேர்ந்து தான் செஞ்சாங்க. அவங்களுக்கு ஈக்குவலாக இவனும் வந்தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.